Vaara Valam வலம் வரும் உலகம்.
மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். ஒன்பதாவது நிறைவேற்றி அதிகாரமுள்ள ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வேட்புமனு தாக்கல் சற்று முன்னர் நிறைவேற்றிருக்கிறது. முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு அரசியல் கட்சிகள், பதினேழு சுயேட்சை குழுக்கள், ஒரு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளுக்கூடாக இந்த வேட்பாளர்கள் களம் இறங்கியிருக்கிறார்கள் என்பது ஊடக வாயிலாக நாம் அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் பிரதான வேட்பாளர்களாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, பொதுஜன பெரமுனவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் பிரதான வேட்பாளர்களாக பார்க்கப்படுகின்ற அதே நேரம் முன்னாள் அமைச்சர் சரத் பொன்சேகா, முன்னாள் அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச உட்பட பல இரண்டாம் கட்ட பிரபல்யமான நபர்களும் களத்தில் இருப்பதையும் நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே களம் இறங்கி இருக்கிறார்கள். இதில் ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய பதிவுகளிலும் காணொலிகளிலும் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம்தான், சிறுபான்மை கட்சிகளுடைய ஆதரவு எந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு இருக்கிறதோ அந்த வேட்பாளர் வெற்றி அடையக்கூடிய அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது. அந்த அடிப்படையிலேயே தமிழ் கட்சிகளும் முஸ்லிம் கட்சிகளும் மாறி மாறி சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று காலை கடைசியாக பாராளுமன்ற உறுப்பினர் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வேலுக்குமார் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்து அவரோடு இணைந்திருக்கிறார். இந்த அடிப்படையில் நேற்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ரிஷாத் பதியுதீனுடைய தலைமையில் உள்ள கட்சி நேற்று சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கி தன்னுடைய ஆதரவை தெரிவித்து அவரோடு ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ஏற்கனவே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கி ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்ததை நாம் அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் இப்போது இருக்கின்ற பார்க்கப்படுகின்ற பெரிய விடயமாக இருப்பது என்னவென்றால், சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக ரவுஃப் ஹக்கீமும் ரிஷாத் பதியுதீனும் களம் இருக்கின்ற போது அவர்களுடைய வாக்கு வங்கியிலே இருக்கின்ற அத்தனை வாக்குகளும் நேரடியாக சஜித் பிரேமதாசாவுக்கே சென்றுவிடும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு பல சில வேளைகளில் சஜித் பிரேமதாசா தரப்பினருக்கு இருக்கக்கூடும். ஆனால் இங்கே மறைமுகமாக பார்க்கின்ற போது இருவருடைய கட்சியிலும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கொண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்குள் நுழைந்த போதிலும் இப்போது அவர்களுடைய கட்சிகளிலே அநேகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய கட்சியில் இல்லாமல் நேரடியாக ஜனாதிபதி ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கி வருவதை எம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசிலே தெரிவு செய்யப்பட்ட மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியினுடைய தலைவர் ரிசாட் பதியுதீனுடைய தலைமையிலே நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றம் சென்ற போதிலும் இப்போது அந்த கட்சியிலே பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரே ஒருவர் தான் இருக்கிறார், அவர் ரிஷாட் பதியுதீன். அவருடைய கட்சியிலே அம்பாறையிலே போட்டியிட்ட முஷர்ரப், புத்தளத்திலே போட்டியிட்ட அலி சப்ரி ரஹீம், அதே போன்று அனுராதபுரத்திலே போட்டியிட்ட இஷாக் ரஹ்மான் ஆகியோர் இப்போது நேரடியாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசிலும் அநேகமாக அலிசாஹிர் மௌலானா அண்மையிலே நடைபெற்ற கட்சியினுடைய உச்சபீட கூட்டத்திலும் சமூகம் அளிக்கவில்லை. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து எட்டு கட்சிகள் கையொப்பமிடுகின்ற அந்த நிகழ்விலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. நேற்று முன்தினம் ஏறாவூருக்கு வருகை தந்து அவருடைய அலிசார் மௌலானாவுடைய பிறந்தகமான ஏறாவூரிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் அவருடைய கட்சி உயர்மட்டத்தோடு வருகை தந்து பொதுக்கூட்டம் நடத்துகின்ற போதும் அதிலும் அலிசாஹிர் மௌலானா கலந்து கொள்ளவில்லை. இதை வைத்து பார்க்கின்ற போது சில வேளைகளில் அலிசாஹிர் மௌலானா ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கி அவரோடு இணைந்து விடுவார் என்கின்ற ஒரு கருத்தாடலும் அரசியல் அவதானிகள் மத்தியிலே இருக்கிறது. அதே போன்று கல்முனையிலே செல்வாக்குமிக்க நபராக இருக்கின்ற எச் எம் எம் ஹரிஸ் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சில வேளைகளில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக சென்றால் அநேகமாக கட்சியிலே ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஐந்து அல்லது ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக சென்று விடுவார்கள் என்பது வெள்ளிலை மலையாக தெரிகிறது. இந்த நிலையில் கட்சிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குகளில் அறுபது சதவீதமான வாக்குகள் இந்த ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வசம் இருப்பதனால் அப்படியே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சென்றுவிடக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்காமல் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குகின்ற போது தமது கட்சிக்கு ஏற்கனவே கிடைத்த சில இலட்சம் வாக்குகளில் அநேகமாக அரைவாசிக்கு குறைவான வாக்குகளை சஜித் பிரேமதாசா பக்கத்துக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதாக அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிடுகின்றார்கள். இந்நிலையில் அதிகமான சிறுபான்மை கட்சிகள் இரண்டு தரப்புக்கும் தொடர்ந்தேர்ச்சியாக தங்கள் ஆதரவை வழங்கி வருகிறார்கள். தமிழ் கட்சிகளிலும் டிஎம்பிபி, இபிடிபி, கருணாமானுடைய தமிழ் தேசிய சுதந்திர முன்னணி, ஏற்கனவே அங்கே மலையகத்திலே செல்வாக்குமிக்க கட்சியான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவு வழங்கியிருக்கின்றன. இங்கே சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், மனோ கணேசனுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணி உட்பட மேலும் சில கட்சிகளும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். போக போக இன்று காலை வேலுக்குமார் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே போன்று இன்னும் சஜித் பக்கமும் ரணில் பக்கமும் நிறைய பேர் சாயக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்றுதான் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றிருக்கிறது. இனிமேல் சூடு பிடிக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல் இரு பக்கமும் சாயக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே சஜித் பிரேமதாசாவா அல்லது ரணில் விக்ரமசிங்கவா அல்லது அதனிடையே இளைஞர்கள் மத்தியிலே மிகவும் செல்வாக்கு பெற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவா இந்த நாட்டை ஆளப்போகின்றார்கள் என்கின்ற கேள்விக்குறி தொடர்ந்தும் தக்க வைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்து வருகிறது. மேலேயே புதிய வாக்காளர்களாக ஒரு மில்லியன் வாக்காளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையாளர் தெரிவிக்கின்ற போது அந்த ஒரு மில்லியன் வாக்குகளில் கணிசமான வாக்குகள் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பதினெட்டு வயதுக்கும் இருபத்தி ஒரு வயதுக்கும் இடைப்பட்ட அந்த வாக்காளர்கள் அநேகமாக அனுரகுமார திசாநாயக்காவை நோக்கியே தங்களுடைய அவதானிப்பை கூர்மையாக செலுத்துவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்தும் இந்த மூன்று வேட்பாளர்களுக்கும் இடையே பாரிய போட்டி நிலவிக்கொண்டே இருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்து வருகிறது. இந்நிலையில் பிரச்சார கூட்டங்கள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இருபத்தி மூன்றாம் தேதி ஜனாதிபதி ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவருடைய கூட்டம் அன்றாபுரத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று சஜித் பிரேமதாஸ் அவருடைய கூட்டமும் பிரதான கூட்டமும் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய கூட்டமும் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இந்நிலையில் பிரச்சார கூட்டங்கள் ஆரம்பிக்கப்படுகின்ற போதுதான் அவற்றில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் இனிமேல் மக்களை ஈர்ப்பு செய்கின்ற போது அந்த வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவை வழங்குவதற்கான ஒரு முனைப்பு நூடாக மக்கள் பயணிக்கக்கூடும். இருந்தாலும் சிறுபான்மை தொடர்ந்தேர்ச்சியாக நாம் சொல்லி வருகின்ற சிறுபான்மை கட்சிகள் எந்த வேட்பாளருக்கு அதிகமான வாக்கை கொடுக்கிறார்களோ, எந்த பகுதியிலே அதிகமான சிறுபான்மை வாக்குகள் எந்த பக்கத்துக்கு சாய்கிறதோ அந்த பக்கத்தில் வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பெரும்பான்மை வாக்குகள் இன்று அநேகமாக செல்வாக்கு மிக்க பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற போது அவர்களுக்கு சம அளவிலான வாக்குகள் அல்லது அதிகப்படியான வாக்குகள் செல்லக்கூடிய சூழல் இருப்பதால் சிறுபான்மை கட்சிகளுடைய அல்லது சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகள் எங்கே அதிகமாக குவிகிறதோ அந்த வேட்பாளர் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எனவே நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தல் மிகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் நடைபெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் மிகவும் போட்டிமிக்க ஒரு தேர்தலாக அமைய இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் யார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தலிலே வென்று அந்த அரியாசனத்திலே அமரப் போகின்றார் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.